சரிங்க, வேறு ஏதாவது சென்னை போன்ற பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போய் பார்த்தீங்களா? ஆமாங்க, அது பேர் சொல்லக்கூடாது. பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே போயிட்டோம், கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிவிட்டு முடியாது, இம்மீடியட்டாக ஒரு கிட்னியாவது மாற்றி வைக்கணும், இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. என்ன மூணாவது வேளை சாப்பிட்ட வரைக்கும் சொல்லிட்டார் ரிசல்ட்டு.
ம்
ஃபிசிக்கலாகவே சேஞ்சஸ்ஸு நார்மல் ஆயிடுச்சு.
ம்
மோரில் 3 விரல் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோரில் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து திரும்ப நல்லா கலக்கிட்டு வடிகட்டிடணும்.
ம் ம் ம்
இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆகுது, இன்னும் உயிரோட தான் இருக்கார்,
ம் சூப்பர் சூப்பர். முடிஞ்சால் அவரையும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக போட்டுடலாம்.
நல்லா இருக்கார்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. அவர் சொன்னார், இந்த சுரையிலிருந்து அற்புதமான தகவல், இதுவரைக்கும் யாரும் சொல்லாத தகவல் நான் சொல்ல போறேன்னாரு. ரொம்ப ஆச்சரியமா தான். அப்படி என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். நீங்களும் வெயிட் பண்றீங்க, வாங்க கண்டென்ட்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஐயா, இந்த சொரை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது நேர்களே, இதுதான் நாட்டு சொரக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சி போயிருக்கு, உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் நாட்டு சொரக்காய் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடுவை சொரக்கான்னு சொல்லுவாங்க, நாட்டு சொரக்காய். இது காஞ்சி போயிருக்கு. நீங்கள் இதை காஞ்சி போயிருக்குன்னு நினைக்கலாம், பச்சையாக நினச்சிக்கலாம். கண்டென்ட் எப்படி பேசுகிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் ஐயா என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றத இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஐயா, நார்மலாக இருக்கிற சொரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சொரக்காய். இது அந்த காலத்தில் இதில் மூலிகைகளை சேமித்து வைப்பாங்க. அப்புறம் கூழ் ஊற்றிட்டு போவாங்க, தண்ணி ஊற்றிட்டு போவாங்க, கஞ்சி ஊற்றிட்டு போவாங்க.
குடிக்கிற தண்ணி
அதுக்கப்புறம் தானியங்களை சேமிப்பு வைப்பாங்க, பணத்தை சேமித்து வைப்பாங்க. இதில் சேமிக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அது மாதிரி அந்த காலத்தில் சேமிப்புக்கு ஒரு உண்டையில இது பயன்படுச்சு, மற்ற விஷயங்களுக்கு இது ஒரு பாத்திரமா பயன்படுச்சு. சரி, இதை இருந்து நீங்க மக்களுக்கு தேவையான அந்த டிஃப்ரெண்டான தகவல் சொன்னீங்களே, அது என்ன சொல்ல போறீங்க? நானும் கொஞ்சம் ஆர்வமாவே இருக்கேன். இவர் என்னதான் சொல்ல போறாரோ, இவர் என்னதான் சொல்ல போறாரோன்னு சொல்லுங்க.
இது உயிரையும் சேமிக்கும்.
உயிரையும் சேமிக்குமா? டக்குன்னு சொல்லிட்டாரு. சரி, அப்படி என்னதான் சேமிக்கும் சொல்லுங்க.
நடந்த விஷயம், ஒரு எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஆ ம்
அவர் தலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக பலூன் மாதிரி வீங்கி போச்சு, இவ்வளோ பெருசு.
ஓ ஓ
கால் ரெண்டு காலும் யானை கால் மாதிரி பெருசாக வீங்கி போயிருந்து.
ம்
இல்லைங்க எப்படி கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா, இல்லைங்க இவருக்கு வந்து ஒரு அந்த பக்கவாதம்னா முகவாதம் வந்துருச்சு.
முகவாதம் வந்துருச்சு. ஓகே.
அதுக்காக வந்து மதுரை பக்கம் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
ம்
அந்த மருந்து வந்து இவருக்கு ஏற்றுக்காமல் இப்படி வீங்கி போச்சு.
ம்
சரிங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் செக் பண்ணிங்களா?
செக் பண்ணோம், ஹாஸ்பிட்டல் போய்ட்டு எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்துட்டோம். லோக்கலில் மருத்துவமனையில் போய் எடுத்ததுக்கு 2 கிட்னியும் வந்து அந்த வடிகட்டுற தன்மை போயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ஓ,
அதனால் 2 கிட்னியும் மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணி தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க.
ஃபில்ட்ரேஷன் ஒர்க் ஆகல. ஓகே.
சரிங்க, வேறு ஏதாவது சென்னை போன்ற பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கன்னா போய் பார்த்தீங்களா? ஆமாங்க, அது பேர் சொல்லக்கூடாது, பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே போயிட்டோம். கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிவிட்டு முடியாது, இம்மீடியட்டாக ஒரு கிட்னியாவது மாற்றி வைக்கணும், இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. என்ன பண்ணலான்னா, நான் வந்து முயற்சி தான் பண்ண முடியும். 2 பெரிய ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துட்டீங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நம்ம கற்றுக்கிட்ட கலையில் குருமார்கள் சொல்லி கொடுத்ததில் எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், முயற்சி தான் பண்ண முடியும். ஒரு 3 நாள் டைம் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். ஆ ஓ நோ ப்ராப்ளம் அப்படின்னாங்க. அப்போது கை கொடுத்தது தான் இந்த சொரை கொடுக்க.
ம்
இந்த சொரை கொடுக்க வந்து காஞ்சதாக இருக்கணும், காஞ்சதாக எடுக்கணும்.
ம்
இந்த மாதிரி ஓடு மாதிரி இந்த மாதிரி இருக்கணும், நல்லா உடையிற தன்மையாக உடையணும், இப்படி உடையணும்.
ம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஓடா இருக்கணுன்றாரு.
ஆமாம், ஈரப்பசையே இருக்கக்கூடாது, காஞ்சதாக இருக்கணும்.
இப்போ தெரிஞ்சுக்கலாம் மனுஷன் ஏன் டெக்னிக்கலாக காஞ்சி போனதை எட்டு வந்துக்கிறாருன்னு நானும் நினச்சேன். ஒருவேளை கிடைக்கலையோ, காய் கிடைக்கலையோ நினச்சேன். அவரு ரொம்ப சரியா எட்டு வந்துக்கிறாரு. எது வைத்தியத்துக்கு ஒத்து வருமோ அதை தான் எட்டுன்னு வந்துக்கிறாரு. நான் பச்சை எட்டு வந்துருப்பாரு, லாஸ்ட்ல உடச்சி கொஞ்சம் சாப்பிடலான்னு பார்த்தேன். அதெல்லாம் நடக்காது போல இருக்குது. சொல்லுங்க.
இது மாதிரி காஞ்ச ஓடாக இருக்கணும்.
இது மாதிரி காஞ்சி ஓடா இருக்கணும்.
ஆமாங்க,
பாருங்க, உள்ள ஒண்ணுமே இல்லை. ம்
எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்
இதை வந்து எரித்து சாம்பல் ஆக்கிடணும்.
ம் சாம்பல் ஆக்கிடணும்.
ஆனால் அவ்வளோ சுலபமான வேலை இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எரிக்கணும்.
ம் ம்
அலுமினிய தட்டில் மட்டும் போட்டு எரிக்காதீங்க.
ம்
ஒன்று எவர் சில்வர் தட்டு, இல்லைன்னா பழைய மண் ஓடு அகல் மாதிரி இருந்தால் அதில் வச்சு எரிங்க.
அதில் வச்சு அரிக்கலாம்.
ஆனால் ரொம்ப எரித்து அது எரியும் போதே என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் எல்லாமே எரிஞ்ச பிறகு எரியும் போதே மூடி போட்டு மூடிடுங்க.
ம்
இல்லைன்னா என்ன ஆகும்னா, எண்ணெய் பசை மாதிரி இறங்கிச்சுன்னா விடாது, எடுக்க முடியாது. அது பூக்கணும், பூத்துதுன்னா எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ
அதனால் அது டெக்னிக்கலாக எரிக்கணும். எரித்து அந்த சூடெல்லாம் அடங்கின பிறகு காலை மாலை வெறும் வயிற்றில் 2 வேளை தொடர்ந்து 3 நாள். ஆனால் அவர் எனக்கு ரிசல்ட் எப்போ சொன்னாருன்னா, 3வது வேளை சாப்பிட்ட பிறகே சொல்லிட்டார் ரிசல்ட்டு.
ம்
ஃபிசிக்கலாகவே சேஞ்சஸ்ஸு நார்மல் ஆயிடுச்சு.
ம்
மோரில் 3 விரல் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் மோரில் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து திரும்ப நல்லா கலக்கிட்டு வடிகட்டிடணும்.
ம் ம் ம்
வடிகட்டிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலை மாலை 2 வேளை வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். அன்றைக்கி உப்பு இல்லாத சாதம், பால் சாதமோ மோர் சாதமோ உப்பு இல்லாமல் எடுக்கணும்.
ம்
3 நாள் அந்த மாதிரி எடுக்கும்போது எனக்கு ஆனால் பலன் வந்து 2வது நாளே கிடச்சிருது. இருந்தாலும் 3 நாள் தொடர்ந்து அந்த 6 வேளை எடுக்க சொன்னேன்.
100% நார்மல். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆகுது, இன்னும் உயிரோட தான் இருக்கார்,
ம் சூப்பர் சூப்பர். முடிஞ்சால் அவரையும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக போட்டுடலாம்.
நல்லா இருக்கார். கண்டிப்பாக.
ஏனர்களே, கிட்னி ஃபெயிலியர் கூட சரி பண்ணுறது தான் நம்முடைய சொரக்கான்னு சொல்லியிருக்காங்க. சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வாழடி வாழையால சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எந்த காயை எப்படி பயன்படுத்தணும், எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியலன்னு தான் சொல்லுவார். அதனால் கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எடுக்கிற மாத்திரை மருந்துகளோட டயாலிசிஸோட சேர்த்து சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதியோட சேர்த்து இது மாதிரி ஒரு வேளை எடுத்துக்க சொல்லுங்க. ஒரு 50 ml சாயந்தரம், 50 ml காலையில் எடுத்துக்கினா போதுமானது கூட. இது மாதிரி எடுத்துக்க சொல்லுங்க. இது ஒரு துணை உணவு தானே, சொரக்கா உணவு தானேங்க, வேற எதுவுமே அவர் சொல்லலை. எடுத்து பாருங்க. இது மாதிரி நிறைய பேரை வந்து அவர் கியூர் பண்ணியிருக்காரு. ஒருவேளை உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தால் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படிச்சு பட்டதாரி மருத்துவ மூலமா இவர் கொடுக்கிற மருந்துகளையும் ஆலோசனையும் பெற்று நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.